Radhe krishna. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானுரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். கீதகோவிந்தம் Astapathy, ஜெயதேவர் அருளிய Astapathy நம்ம இன்ட்ரோடக்ஷன் முன்னுரை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமாக இதை கற்றுக்கிறப்ப நம்மளுக்கு முழு விவரங்களும் ரொம்ப சுலபமாக புரியறதுக்கு வசதியாக இருக்கும். கீதகோவிந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய Astapathy அப்படிங்கிற இந்த காவியத்தை வந்து எழுதினது ஜெயதேவர் அப்படிங்கிறவர். இவர் வந்து போஜதேவர் ரமாதேவியார் அப்படிங்கிறவங்களுக்கு மகனாக பிறந்திருக்கார். இவர் வந்து பிறந்த ஊர் அப்படிங்கிறதுல வந்து ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்குது. ரெண்டு ஊர் வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து மேற்கு வங்காள மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிர்பூம் ஜில்லா அஜயாற்றின் கரையில் இருக்கக்கூடிய தற்காலத்தில் வந்து கேந்துல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இடம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறதாகவும், ஒரிசாவில் பிறந்திருக்கார் அப்படின்னும் ஒரு சில கருத்துக்கள் வந்து நிலவி வருது. கிபி 12ஆம் நூற்றாண்டில் வந்து வங்க நாட்டை ஆண்ட லக்ஷ்மணசேன மன்னர் அப்படிங்கிறவருடைய அவை புலவர்களில் வந்து ஜெயதேவர் வந்து ஒருத்தராக இருந்திருக்கார். ஜெயதேவனுடைய வாழ்க்கை நிகழ்ச்சிகள் நம்ம அஷ்டபதியில் ஒரு சில அத்தியாயங்களில் வந்து படிக்கிறப்ப நம்மளுக்கு தெரிய வரும். ஜெயதேவர் வந்து இந்த காவியத்தை பூரி ஜெகநாதத்தில் பாடினாராம். அந்த சமயத்தில் அவருடைய மனைவி பத்மாவதி அம்மையார் வந்து அவருடைய பாடலுக்கேற்ப அபிநயம் செய்தார் அப்படின்னும், அதில் வந்து பூரி ஜெகநாதர் இந்த பாடலுக்கும் அவருடைய மனைவியினுடைய நடனத்தையும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்ததாகவும் இதனுடைய அத்தியாயங்கள்லையும் நம்ம முழுவதாக தெரிஞ்சுக்குவோம். காவியம் அப்படின்னாலே ஒரு சிறப்பான அம்சங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காவியத்தில் 12 சர்க்கங்களாக அஷ்டபதிகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. 24 அஷ்டபதிகளாக இந்த காவியத்தில் வந்து ஒவ்வொரு அஷ்டபதியிலும் நடனத்துக்கு ஏற்றபடி 8 8 பதங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒவ்வொரு அஷ்டபதியிலையும் ஒவ்வொரு ராகங்களாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. சில அஷ்டபதிகளில் வந்து 8க்கும் மேற்பட்ட பதங்கள் இருக்குது. இந்த மாதிரி இந்த அஷ்டபதிகள் ஒவ்வொன்றிலையும் அந்த கருத்துக்கள் அதுக்கு தகுந்த மாதிரி 90 செய்யுட்களும் அமைக்கப்பட்டிருக்கு. அஷ்டபதியில் முதல் 3 பகுதிகள் வந்து தியான ஸ்லோகங்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் அஷ்டபதி நாராயணனுடைய 10 அவதாரங்களை குறிக்கக்கூடியதாக இருக்குது. ராசக்கிரீடை அப்படிங்கிறது வந்து நாராயணியம் கற்றுக்கிட்டவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ராசக்கிரீடையில் வந்து கோபிகா ஸ்திரீகள் கூட எல்லாத்துக்கூடையும் சேர்ந்து கண்ணனாகப்பட்டவன் தன்னுடைய நேரங்களை கழித்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். அத்தனை கோபிகா ஸ்திரீகளையும் அவன் வந்து திருப்திப்படுத்திக்கிட்டு இருந்தான். அந்த நேரங்கள் அவங்களுக்கு வந்து கழிந்தது ரொம்ப ஆனந்தமான நேரம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம நாராயணியத்தில் படிச்சிருப்போம். அதே நாராயணியத்தில் வரக்கூடிய அந்த ராசக்கிரீடையினுடைய ஒரு பகுதி தான் இந்த கீதகோவிந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய Astapathy. இந்த நேரத்தில் கோபிகா ஸ்திரீகள் கூட எல்லாம் சேர்ந்து கண்ணன் எப்படியெல்லாம் நேரத்தை வந்து இன்பமாக கழித்தான் அப்படிங்கிறத வந்து ராதையினுடைய தோழி வந்து ராதைக்கு வந்து சொல்லுவாளாம். அப்போ ராதை வந்து ஏங்கி போயிருவாளாம். இவ்வளவு பேரும் வந்து பாக்கியசாலிகள், அவங்க கூட வந்து இப்படியே ஆனந்தமாக இருக்காங்களே, என்னை பிரிந்து என் கண்ணன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ராதை வந்து ஏங்கி தவிப்பாளாம். அந்த ராதையினுடைய ஜீவாத்மா கண்ணன் அப்படிங்கிறக்கூடிய பரமாத்மா கூட சேரணும் அப்படிங்கிறது வந்து துடிக்குமா. அந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் இணையிறது தான் இந்த அஷ்டபதியினுடைய முக்கியமான சிறப்பம்சம். அஷ்டபதி அப்படிங்கிற காவியத்தில் முக்கியமான ரசம் வந்து பக்தி ரசம் தான். ஸ்ருங்கர ரசம் அப்படிங்கிறது வந்து இதனுடைய ஒரு அங்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். காரிருள் கவுகிறது, வானில் மேகமூட்டம் காணப்படுகிறது, குழந்தை கண்ணன் அச்சப்படுகின்றான், அவனை வீட்டில் கொண்டு போய் சேர் அப்படின்னு ராதைக்கு வந்து நந்தன் சொல்றதாக முதல் செய்யுள் வந்து சொல்லுது. அந்த மாதிரி குழந்தை கண்ணனுடைய பால்ய விளையாட்டை சிருங்கார ரசம் அப்படிங்கிறது முழு வர்ணனையோட ஜெயதேவர் வந்து இதில் வந்து நம்மளுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கார். ஒவ்வொரு அஷ்டபதியினுடைய முடிவிலையும் கண்ணன் கிட்ட உள்ள பக்தி பெருக்கால பக்தர்கள் வந்து மேன்மை அடையணும் அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லியிருக்கார். ராதை வந்து பிடிவாதமானவளாக இருக்கிறா. கண்ணன் தான் தன்னை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுலையே அவ வந்து ஒரே குறிக்கோளாக இருக்கா. இருந்தாலும் அவளுடைய மனசு வந்து ரொம்ப வேதனையால துடித்து எப்பவுமே கண்ணனுடைய ஞாபகங்கள் அவளுடைய சிந்தனை முழுவதும் நிறைஞ்சு இருக்கு. ராதையினுடைய தோழி வந்து சொல்றா, தூதாக அவ வந்து கண்ணன் கிட்ட போய் ராதை கிட்ட இருந்து செய்திகளை சொல்றா, கண்ணன் கொடுக்கக்கூடிய செய்திகளை வந்து ராதை கிட்ட சொல்றா. இருந்தாலும் இவ போய் கண்ணனை வந்து சந்திக்க முடியாம தோழி மூலியமாக தான் தூதுகள் எல்லாமே அனுப்புறா. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இந்த பிணக்கு வந்து நீங்கிறதுக்கு ராதையினுடைய தோழியாகப்பட்டவள் அந்த சகி அப்படிங்கிறவ தான் வந்து வழி செய்கிறா. அதுக்கப்புறமாக திரும்பவும் ராதையும் கண்ணனும் முதல்ல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி கேளிக்கைகளில் ஈடுபட்டு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஜெயதேவர் வந்து சொல்லி முடிச்சிருக்கார். 18 புராணங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய பிரம்ம வைவர்த்த புராணம் அப்படிங்கிறது ராதாகிருஷ்ண சரிதத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த காவியம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பாகவதத்திலையும் இதை பற்றி ரொம்ப விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டபதியில் 22வது அஷ்டபதி கல்யாண அஷ்டபதி அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன் அப்படின்னா பரமாத்மா ஆகிய கண்ணன்கிட்ட ஜீவாத்மா ஆகிய ராதா போய் சேர்ந்துடுறாங்க. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் கலந்துருது. இதனால ரெண்டு பேரும் இணையக்கூடிய அஷ்டபதியில இந்த அஷ்டபதி வந்து கல்யாண அஷ்டபதி அப்படிங்கிறத வந்து ஜெயதேவர் வந்து குறிப்பாக சொல்லியிருக்கார். கல்யாணமாகாமல் இருக்கக்கூடிய ஆண்களும் கல்யாணமாகாத பெண்களும் அஷ்டபதியை படிக்கிறப்ப அவங்களுக்கு வந்து சீக்கிரமே கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் இருக்கு.
பரம்பொருள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பகவானுடைய அந்த பரமாத்மா கூட நம்மளுடைய ஜீவாத்மா சேரணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஏக்கங்களை வச்சு அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப அதில் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அது எல்லாமே விளக்கமாக இந்த அஷ்டபதி அப்படிங்கிற காவியத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக ஜெயதேவர் வந்து சொல்லியிருக்கார். இது வந்து நம்ம இதனுடைய விளக்கங்கள் எல்லாம் கருத்துக்கள் முழுவதும் தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நம்ம படிக்கிறப்ப குழந்தை கண்ணனாகிய அந்த மோகன லீலைகள் புரியக்கூடிய அந்த கண்ணன் வந்து நம்ம எல்லாத்துக்கும் அருள் புரிவார் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்றுவித கருத்துக்களும் கிடையாது. கம்சன் அப்படிங்கக்கூடிய யானையை கொன்ற சிங்கமும் யமுனை நேரலையில் விளையாடி மகிழ்ந்தவனாகிய கண்ணன் நமக்கு நன்மை பயக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.